வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கார்ல, அவர் குஜராத்துக்கு இரண்டு நாள் பயணமாக போயிருக்காரு. குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில பேர் இருக்காங்களே, அவங்க காங்கிரஸ்ல இருந்துகிட்டு பிஜேபிக்கு ரகசியமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில பேர், எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஒரே நேரத்தில் நாற்பது பிளஸ் தலைவர்களை அவங்க பொறுப்புல இருந்து எங்களால தூக்க முடியும், அதை மறந்துடாதீங்க. காங்கிரஸ்ல இருந்துகிட்டு பிஜேபிக்கு யாராவது ரகசியமா வேலை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், வேணும்னா இங்க ரிலீவ் ஆயிட்டு பிஜேபியிலே போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. யாருப்பா காங்கிரஸ்ல இருந்துகிட்டு பிஜேபிக்கு வேலை பார்க்கறது அப்படின்னு பாஜக என்ன தெரியுமா கிண்டல் பண்றாங்க? சார் அது கண்ணாடி சார், நீங்க தான் பிஜேபிக்கு ஆதரவாக பிஜேபிக்கு பிஜேபியை வலு சேர்க்கக்கூடிய வகையில போற இடத்துல எல்லாம் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்கீங்க. ஏதாவது பேச தெரியாம பேசி அது பிஜேபிக்கு சாதகமா போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே காங்கிரஸ்ல இருந்துகிட்டு பிஜேபிக்கு வேலை செய்யறவங்க பட்டியலில் நீங்க ரேங்கிங் போட்டீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருவாரு அப்படின்னு பாஜக கிண்டல் பண்றாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா இருக்காங்களே, அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, நேற்று மகளிர் தினமா, மகளிர் தினத்தை ஒட்டி என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னா, பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்துக்கு டெல்லி அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக நேற்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா நேற்று திமுக சார்பாக ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு வந்து செய்யப்பட்டிருக்கு. எங்கன்னா அந்த தாம்பரம் ரீஜியன்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. திமுகவுடைய அந்த பேனர் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு பெரிய கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. என்னன்னா, தாம்பரம் மாநகரம் திமுக அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக, மாநகரம் எழுதுறதுக்கு பதிலாக மாநரகம் அப்படின்னு சொல்லிட்டு பேனர்ல எழுதப்பட்டிருக்கு. எதுக்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொந்தளிப்பாங்க, திமுகவுடைய உடன்பிறப்புகள் பொங்கி எழுவாங்க. ஆனா அவங்களுடைய பேனர்ல மாநகரம் அப்படிங்கிற வார்த்தை தவறாக எழுதப்பட்டிருக்கு. இதுதான் அவங்க தமிழை வளர்த்த லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சில இடங்கள்ல காமெடி பண்ணியிருந்தாங்க வேலூர் மாவட்டத்துல. ஒரு பக்கத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பேனர்லையும் கண்டித்து அப்படிங்கிறதுல மூணு சுழி இன்னுக்கு பதிலாக ரெண்டு சுழி இன்னு, தவறிய அப்படிங்கிற வார்த்தை, இதெல்லாம் தவறாக அச்சடிக்கப்பட்டிருந்துச்சு, பிழையுடன் இருந்துச்சு. சரி, தமிழ் தான் அப்படின்னா ஆங்கிலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்துல we stand for women harassment அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதுல ஏகப்பட்ட தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் கையெழுத்து போட்டு வச்சிருக்காங்க. We stand against women harassment அப்படிங்கிறது சரியான ஒரு வாக்கியம். ஆனா we stand for women harassment அப்படின்னு எழுதியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகம் நேற்று இப்படிப்பட்ட காமெடி பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு திமுக பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரம் மாநகரம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக தாம்பரம் மாந நரகம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சிடப்பட்டிருக்கு அவங்களுடைய பேனரில். ஸோ இதை திமுகவை பார்த்து பாஜக கேள்வி கேட்குறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், அண்ணாமலையிடம் சிக்கிய சசிகாந்த் செந்தில் அப்படிங்கிறது நாலாவது டாபிக். காங்கிரஸுடைய எம்பி சசிகாந்த் செந்தில் இருக்காருல்ல, அண்ணாமலை அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, சசிகாந்த் செந்தில் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. ஓகே, சசிகாந்த் செந்தில் என்ன என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஹிந்தி தெரியாதனால தான் தமிழ் மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வுகளில் பாஸ் பெற மாட்டாங்க, ஹிந்தி தெரியாதனால தான் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்னால பாஸ் பண்ண முடியலை யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதாக சசிகாந்த் செந்தில் வந்து சொல்லியிருக்காரு. அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, திமுகவுடைய இணைய கைக்கூலிகள் மாதிரி சோசியல் மீடியாவில் நீங்கள் வந்து போஸ்ட் போட்டுக்கிறீங்க, நான் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக திமுகவுடைய இணைய கைக்கூலிகள் தான் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இதுக்கு முன்பாக ஒரு உயரிய பொறுப்பில் இருந்து அரசியலுக்கு வந்திருக்கீங்க, பாலிடிக்ஸுக்காக சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லி திமுகவுடைய இணைய கைக்கூலியில ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நிரூபிச்சிருக்கீங்க உங்களை நீங்களே அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வுகளில் தேர்ச்சி பெறக்கூடிய சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் திமுக காங்கிரஸ் கட்சியினர் தாங்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளை முன்னிறுத்தி அரசு பள்ளிகளை செயலிழக்க செய்திருப்பது தான் முக்கிய காரணம் அப்படின்னா நான் பேசினேன். சசிகாந்த் செந்தில் சொன்னது தப்பு, அவர் சொன்னதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.